அக்கநாயக்கன்பாளையம் இந்த அளவு மழை கிடைக்க முக்கிய காரணம் அந்த ஊர் மக்கள் இயற்கையின் மீது வைத்த பற்று. கடந்த 10 ஆண்டுகளாக மரங்களை நட்டு கிராமம் முழுவதும் சிறப்பாக வளர்த்தி இன்று அவர்களுடைய நீர் தேவையை பூர்த்தி செய்யும் அளவு மழை கிடைத்தது என்றால் அதற்கு முக்கிய காரணம் அவர்கள் இயற்கை மீது வைத்த ஒரு அன்பு. அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டு இன்று சிறப்பாக நல்ல நிலையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இயற்கை அன்னை கொடுத்த பரிசு இன்று இந்த குட்டை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகு நிரம்பி வழிந்துள்ளது என்பது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஓம் நம சிவாயா.